வா வா வா.
வண்டி வண்டி ஓரம் ஓரம் நிப்பாட்ட சொல்லுங்க. வண்டி வண்டி வாகனம் வரும்ல, வண்டி வாகனம் வரும்ல, கொஞ்சம் ஓரம் ஓரம் கட்டி சொல்லுங்க. அப்படி தான் போய் லைவ் பண்ணணும். அதுலேருந்து நான் எடுத்துக்கிறேன். நான்
ஒரு பல்ட்டிங் வாங்கிக்கணும்.
இல்ல இல்ல, அது அவ்வளவுதான்.
முன்னாடி பண்ணுங்க டீச்சர், முன்னாடி.
வேணாம் அது வாட்ஸ்அப் வேணாம்.
சரிங்க டீச்சர், சரிங்க டீச்சர், சரிங்க டீச்சர், சரிங்க.
தம்பி, நீங்க பிரிக்கிறதெல்லாம் அங்க பிரிச்சுங்க தம்பி, அங்கேயே வச்சுக்க எல்லாத்தையும். அது யார் ரெடி பண்றீங்களோ பண்ணுங்க தம்பி. பண்றா ஜெகனா, அவன் பேர் என்ன பண்ணுப்பா ஜானு. பசங்களெல்லாம் எடுத்துறாதீங்க
சரி சரி சரி.
தம்பி, பசங்களை எடுக்காதீங்கடா.
பசங்களை கவர் பண்ண வேண்டாம். நம்ம அது நோட்டு புக் கொடுக்கறத மட்டும் கவர் பண்ணணும்.
மட்டும் கவர் பண்ணுங்க. கைவிட்டு தம்பி, எல்லாத்தையும் பிரிச்சு அப்படியே அங்க இருக்குப்பா, பேக் பண்ணீங்கப்பா.
சென்டரா போகணும். சென்டரா.
தம்பி இங்க வேணா வந்து நின்னுங்க. இங்க நின்னுட்டா நேரா தெரியும்ல. அந்த பாரு, அந்த பையன்களுக்கு நடுவுல நின்னுக்கோங்க. நீங்களும் போங்க.
ஆ ஆமாம் மேடம்.
ஆனந்த் பாபு அண்ணன் தானே? இங்க வாங்க, இங்க நில்லுங்க. அப்படின்னா தம்பி கேப் விடுறா. அங்க அங்க நின்னுங்க தம்பி.
அப்படியே உட்காந்துங்க, அப்படியே உட்காந்துங்க.
ஆ சரிங்க மேடம், சரிங்க.
நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுத்துருங்கண்ணா.
ஆ வீடியோ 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 இல்லை, இதுலேருந்து கட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஃபோட்டோ எடுத்துருங்க அப்படியே.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம்ல.
இந்த டோரை சாத்திடுங்க.
சரி.
அவ்வளோதானே.
நல்லா இருக்கேடா தம்பி.
ம்.
எல்லா பசங்களுக்கும் கொடுக்கணுமா? சும்மா குறிப்பிட்ட பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சு நாங்க கொடுத்துக்கிறோம். ஏன்னா அதுக்கு டைம் ஏன்னா எல்லாம் பையெல்லாம் ஒரு இடத்துல இருக்கு.
யாராவது டீச்சர் எந்திரி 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 போ போ.
ஒரு 10 பேர் அஞ்சாவது பசங்க டீச்சர், அஞ்சாவது பசங்களுக்கா ஒன்னாவது பசங்களுக்கா கொடுக்க சொல்லுங்க.
ஆ
சின்ன பிள்ளைங்க
தேன்மொழி, நன்றி சொல்லு, நன்றி சொல்லு.
Thank you சொல்லு.
கிளாப் பண்ணுங்கண்ணா. எல்லாம்
வாங்கிட்டு உட்காந்துக்க.
அடுத்தவ எந்திரி, தேனு, தேனு எந்திரி, திவ்ய பாரதி எந்திரி.
இங்க திரும்பிக்க, போட்டோவை பாரு.
போடா எடுங்க.
நன்றி சொல்லணும்.
என்ன போடாங்க போடாங்க.
பிரணீதா,
இருங்க, உட்காரட்டும் டீச்சர், உட்காரட்டும். வாப்பா உட்காந்துக்குப்பா.
பிரணீதா, நீ போப்பா, உட்காந்துக்க. பிரணீதா போ. தீட்சிதா இரு, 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 இரு.
இருங்க தம்பி, கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்க. நீங்க எடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஏய் கை கட்டு.
இந்த பக்கம் இருங்க. நீ எந்திரா. இருங்க, அது சின்ன பிள்ளை வேணாம். சரி, அந்த பிள்ளைங்க அந்த பக்கம் போயிரு, அந்த பக்கம்.
டீச்சர் சார் பாப்பா பாப்பா எந்திரி எந்திரி எந்திரி. இங்க பாரா,
அந்த கதவு லைட்டை மாற்றுங்களா? கதவு லைட்டை
எந்திரி எந்திரி.
சரிண்ணா. அண்ணா
ம்.
போதும்னு சொல்லுங்கப்பா. ஏ உட்காரு.
அப்பு அப்பு, டேய் அப்பு, எந்திரா, எந்திரு, வாங்க வா, வாங்க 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 வாங்க, இங்க வாங்க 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 வாங்க. நோட்டு வாங்கிக்க, நோட்டு வாங்கிக்க, நோட்டு வாங்கிக்க. உட்காந்து சாப்பிடுப்பா. நோட்டு கொடு, நோட்டு சார், நோட்டு வாங்கிக்க. நோட்டு
ஏய் கீழே கொட்டிட போதே தம்பி, கையில கொடுங்கப்பா. நிக்க.
இந்தரா இந்தரா, நோட்டு வாங்கிக்க, நோட்டு வாங்கிக்க. உட்காரு உட்காரு உட்காரு, உட்காந்து உட்காரு உட்காரு. அண்ணா கொடுங்க,
ஏன் விடுங்கண்ணா அப்படியே.
கொடுங்க. இந்த பையன் கொடுங்க.
வாங்கலையா? வாங்க, அதெல்லாம் வாங்கிக்கங்க.
ஆ வாண்ணா, அங்கே ஒன்று அண்ணா. இந்த பையன், இந்த பையன் கொடுங்க. நோட்டு வாங்கப்பா, நோட்டு வாங்க. எந்த எது நோட்டு வாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. எல்லாமே கொட்டிச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க. கையில கொடுங்க, பாரு கொட்டி பிடிச்சி எல்லாம்.
சரி, எடுத்து வச்சுக்க.
அதுக்குதான் நான் சொன்னேன் அப்புறமேல் கொடுக்கலாம். வேஸ்டா போகுதுல்ல, கையில கொடுங்க.
இந்த
இங்க பாருங்க கீழே எல்லாத்தையும்
இந்த வச்சுக்க, வச்சுக்கப்பா.
கீழே கொட்டி வச்சு பாரு, வேஸ்ட்.
யாரோட கொட்டுனது?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
கீழே கைய வச்சுக்கிறதா வாங்குத.
நீ போய் வாங்கிக்க.
வாங்குங்க வாங்குங்க தம்பி, டக்கு டக்குன்னு எடுத்து கொடு.
அப்பா. ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அதான் புதுசு கொடுத்துருக்கல, புதுசு கொடுத்துருக்கல, புதுசு வாங்கிக்க. நோட்டு வேணுமா? நோட்டு வேணுமா?
தம்பி யார் யார் தரல? இந்த உட்கார்ந்தாதான் தருவேன்.
என்னது?
உட்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்குங்க, கொடுங்க.
வாங்குங்க வாங்குங்க.
நோட்டு
கீழே உட்காரு.
இந்தரா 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 குடு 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 குடு.
அப்பா ஸ்வீட்டை கொடுப்பா.
ஏ இந்தா இந்தரா வச்சுக்கப்பா. சரி சரி, அழுவாத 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 அழுவாத.
வாங்கிட்டியா தம்பி? பேனா பென்சில் வாங்கிட்டியா இல்லையா?
ஏன்ப்பா அழுவுறா?
டக்கு டக்குன்னு வச்சு கொடுங்க.
ஏன்ப்பா அழுவுறா? என்ன வேணும்? என்னப்பா வேணும்? கொட்டிச்சுன்னா புதுசு நிறைய வாங்கி கொடுத்துக்கல, அழக்கூடாது.
வாங்குங்க, அப்படியே வாங்க. யாருக்கு வரல?
அப்படியே அப்படியே விடுங்க, அப்படியே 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 விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க.
யாருக்கு வரல? உட்காரம்மா.
என்ன டீச்சர்?
இந்தாடா. இந்தா.
புக்லாம் வந்துச்சா உங்களுக்கு? நோட்டு வந்துச்சா? யாருக்கு வரலன்னா?
இந்தா.
உனக்கா? வேற இன்னொரு செட்டு கூட தம்பி. பேனா பத்திரம் நவீன.
இந்தா.
பேனா பத்திரம் நோட்டு புக்கு.
என்னப்பா? இருப்பா, வரப்பா, இருப்பா.
அவசரப்படாதீங்க.
எங்க குண்ணா? இல்லை, ஏந்திரா தம்பி, ஏந்து ஏந்து வா.
சாப்பிடு, தருவாங்கடா, கூப்பிட்டு தருவாங்கடா.
இந்தா இந்தா, யாருக்கு யாருக்கு?
திருக்குறளா? ஏ எல்லாருக்கும் திருக்குறள் புக்கு வந்துருச்சா?
இந்த யாருக்கு?
ஏன் அழுவுற?
இந்த பையனுக்கு குண்ணா. இல்லை, ஏந்திரா தம்பி, ஏந்து
ஆ புக்கு வரலையா?
ஏப்பா
மிச்சர் கொட்டிடுச்சா? வேற வாங்கிக்கலாம்.
வேற வாங்கிக்கிறேன்டா.
அவனுக்கு இன்னொன்னு வா.
இந்தாடா வச்சுக்கடா, போ, வச்சுக்க போ, வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
இந்தா. வேணா. யாருக்கு யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு திருக்குறள் வரணும்? இந்தா, இந்தா, இந்தா.
யாருக்கு திருக்குறள்? திருக்குறள் புக் யாருக்கு இல்ல?
இந்த பையனுக்கு கொடு.
டேய் தம்பி மகிழ்.
யாருக்கு? மகிழ்ந்திரா. பேனா பேனா கீழே கொடுத்து போடுறா, வாங்கிக்க.
போய் உட்காரு. இங்க கொடுங்க ஸ்வீட். ஏய் எல்லாரும் ஸ்வீட் வாங்கிட்டீங்களா? இன்னும் ஒரு நாள் கொடுப்பா.
இந்த வாரம் வரான் வரான்.
தம்பி நாங்க கொடுத்துக்கிறோம், குழப்புது.
அவங்க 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 கொடுத்துட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு.
தெரியல என்ன அங்க இருக்கமே.
என்னப்பா? யாரு? ஜனங்கள் ஜனங்களுக்கு கொடு.
இன்னும் ஒண்ணு கொடுப்பா ஸ்வீட், இன்னும் ஒண்ணு கொடுப்பா.
இன்னொன்று கூட, இன்னொன்று கூட. ஸ்வீட் ஸ்வீட்டு இன்னொன்று.
இந்தாங்க, தட்டாங்க வச்சிருங்க.
இந்த
இந்தாப்பா. யாருக்கு வரல? ஹஸ்பண்ட் வரலையா?
வீட்டுக்கு எடுத்து போறான் வா. நான் எடுத்து போறேன், எடுத்து போறேன் வா. ஏன்பா கொட்டினா பரவாயில்லப்பா, விடுப்பா. கொட்டினா பரவாயில்ல, விடு.
அம்மா கை கட்டலாம். ஒரு நிமிஷம் என்னவோ சொல்றாங்க, அமைதியா கேளு.
இந்தா இதை எடுத்து வச்சுக்க, எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்து போகலாம்.
கை கட்டு
நான் அங்க போறேன்ப்பா, தலைவர் பின்னாடி போறேன்.
அம்மா, கை கட்டு. ஒன்னாவது
வீடியோ
அன்பார்ந்த
அமைதியா இருப்பா.
ஐயாநல்லூர்
நான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கேன்.
துவக்கப்பள்ளியினுடைய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகஸ்ட் 17ஆம் தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான, உங்களுக்கு விருப்பமான ஒரு நோட்டு, பேனா போன்ற பொருட்களை கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். நாங்கள் சொல்வதெல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் சொன்னால் போதும். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் எழுச்சி தமிழர் வாழ்கவே.
அன்பு குழந்தைகளே,
அமைதி அமைதி.
குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் வருங்காலத்தில் இந்த கிராமத்திலிருந்து பெரிய அளவில் மருத்துவர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் இங்கே உங்களை வளர்த்தெடுக்கக்கூடிய ஆசிரியர்களைப் போல ஆசிரியர்களாகவும் நீங்கள் வருவீர்கள். நீங்கள் மிகவும் சின்ன குழந்தைகள். உங்களுக்கு தலைவர் திருமாவளவன் பற்றி ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். பலருக்கும் உங்களுடைய வீட்டில் உள்ள பெற்றோர்கள் பேசுவதை கேட்டு தெரிந்திருக்கலாம். அவர் ஏழை எளிய மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு முக்கிய தலைவர் தமிழகத்திலே. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவருடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 17. அன்றைய தினம் விடுமுறை என்பதால் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சின்ன ஒரு இனிப்பு மகிழ்ச்சி தான். இந்த மகிழ்ச்சியிலே பங்கு கொண்ட அருமை குழந்தைகள், வருங்காலத்தில் பெரிய ஆளுமையாக நீங்கள் வர வேண்டும். உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் நீங்கள் தலை சிறந்த பிள்ளைகளாக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.